அறிவுக்கு அடிமையானவன் நாசமாகினான் காசுக்கு அடிமையான புறாவும் நாசமாகினான் ஆட்சிக்கு அடிமையான புறம் நாசமாகினான் தென்னி மாணவர்களே அல்லாஹவை தவிர எதற்கே அவன் அடிமையாகிறானோ அவன் ஜெயித்ததாக தருத்திரத்தில்லை ஜெயித்ததாக சருத்திரத்தில் இல்லை நான் அல்லாட அடிமை என் அறிவு ஒண்ணு சொல்லுது அல்லாஹ் ஒன்னு சொல்றான் நான் அல்லாஹ் சொன்னதை தான் செய்வேன் என் அறிவு சொன்னதை நான் செய்ய மாட்டேன்

கொண்டு போக முடியுமா தாஜ்மால கட்டினவங்க செங்கோட்டை கட்டினவங்க எல்லாம் தற்காலிகமானது விட்டுட்டு போயிருவோம் காலம் வரும் யாரு கட்டினேன்னே தெரியாது நம்ம வாகனம் அது சொந்தமான வாகனமா மௌத்தா போனா அதுல கொண்டு போவாங்களா நம்ம ஆடை நம்மளுக்கு சொந்தமான ஆடையா நம்ம மௌத்தா போயிட்டா இந்த கோட்டை காட்டிடுவாங்க இந்த ஜுப்பாவை காட்டிடுவாங்க தலப்பாவை காட்டிடுவாங்க உள் ரோஸை காட்டிடுவாங்க மோதிரத்தை தற்காலிகமான உள் ரோஸ் தற்காலிகமான மோதிரம் தற்காலிகமான ஜுப்பா நான் பேசுற இந்த தமிழ் இருக்குது இது கூட தற்காலிகமான தமிழ் தான் தற்காலிகமான பாஷ நான் இன்னைக்கு மௌத்தா போயிட்டா என்ற பாஷ அரபு கபர்ல என்ன கேள்வி கேட்பாங்க முன்கர் நக்கீர் எந்த பாஷையில கேட்பாங்க மௌத்து வந்துருச்சுன்னா நான் பேசுகிற ஆங்கிலத்துக்கோ நான் பேசுகின்ற தமிழுக்கோ நான் பேசுகின்ற சிங்களத்துக்கோ தொடர்பே கிடையாது சோதரிகளே அரபுதான் நான் பேசுற பாஷை கூட தற்காலிகமானது கண்ணு தற்காலிகமானது தற்காலிகமானது முகம் தற்காலிகமானது தற்காலிகமானது இந்த சொர்க்கத்துக்கு போறது இந்த உடம்பா சொருக்கத்துக்கு இது தற்காலிகமான துணியாட உடம்பு இது உடம்பு இது இந்த உடம்புக்கு சீனி இந்த உடம்புக்கு இந்த உடம்புக்கு தலைவலி இந்த உடம்புக்கு காய்ச்சல் அந்த உடம்புக்கு சீனி இல்லை அந்த உடம்புக்கு பிரஷர் இல்லை அந்த உடம்புக்கு தவளை சில்ல அந்த உடம்புக்கு காய்ச்சல் இல்ல அந்த உடம்புக்கு தலைவலி இல்லை அந்த உடம்புக்கு த தலைவலி இல்லை லா சொத்தும் அன்மாவலா என்று பூன் அல்லாஹ் சொல்லுகிறான் சிறு தலைவலி கூட வராது தூக்கம் வராது கவலை வராது இந்த உடம்புக்கு கவலை இருக்குது தூக்கம் இருக்குது வெளிக்கு போகணும் ஆனா அந்த உடம்புக்கு கவலையும் இல்ல தூக்கமும் இல்ல வெளிக்கு போவவும் இல்ல கண்ணியமானவர்களே மாணவர்களே அல்லாஹ் ரசு செல்ல சொன்னாங்க இந்த உடம்பு தற்காலிகமான உடம்பு அசலான சொர்க்கத்துரிய உடம்பு இருக்குதே ஆஹ் ஆதமலை சுவராத்திரி ஓசரம் அறுபது அடி இது அறுபது அடி இந்த குரல் சொர்க்கத்துக்கு போகாது தாவூத் அலி இந்த சொர்க்கத்துக்கு போகாது யூசுப் அப்படி தற்காலிகமான உடம்பு ஏன் சகோதரர்களை இந்த உடம்புக்கு பிடிச்சி ஹராமையும் பார்க்காம பார்க்காம இரவு பகலாக தொழுகையும் இல்ல இல்ல நோம்பும் இந்த தற்காலிகமான உடம்புக்கு இவ்வளவு பெரிய வேலை செய்யணுமா இவ்வளவு பெரிய ஏற்பாடா தற்காலிக நிரந்தரமா இருந்தா பிரச்சனை இல்லை இது தற்காலிகமானது மௌத்தா போயிட்டா கபூருக்கு இந்த உடம்பு இல்லை மகசருக்கு இந்த உடம்பு இல்லை சொர்க்கத்துக்கு இந்த உடம்பு இல்லை நரகத்துக்கு இந்த உடம்பு இல்லை ஆனால் இந்த உயிர் தான் நம்ம உடம்புல ஒரு உயிர் இருக்குதே அதுதான் போ இப்போ யாராவது கேட்கிற உங்களுக்கு எத்தனை வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது முப்பது பத்து பதினஞ்சு சொல்றோமா இல்லையா அதுக்கு எதுக்குங்க வயசு அந்த பதினஞ்சு வயசு எதுக்கு நாற்பது வயசு எதுக்கு ஐம்பது வயசு எதுக்கு அது எதுக்கு தாயுடைய இருந்து வெளியே வந்து நான் பதினஞ்சு வருஷம் வருஷம் எத்தனை வயசு ஆதமலை எத்தனை வயதோ அதே வயது தான் உடம்புக்கு ஆதமலை எத்தனை வயசு அதே வயசு தான் உசுருக்கும் கியாமத்துறையும் ஒரு மனிதன் வருவானே அவன் உயிருக்கும் எந்த வயது தான் அல்லா எல்லா உயிரையும் படைச்சு கேட்டான் அலஸ்து நான் இல்லையா இருந்தாங்க நபிமார்கள் இருந்தாங்க இருந்தாங்க நாங்களும் இருந்தோம் கியாமத்தோட கூடிய எல்லா மனிதனும் இருந்தான் எல்லாம் படைச்ச எல்லா உயிரை வச்சுதான் நாங்க சொன்ன அல்லாஹ் நீதான் அப்ப

இந்த பூமிக்கு இந்த வயிற்றுல இந்த உடம்பு சரி சொர்க்கத்துக்கு இந்த உடம்பு சரி வருமா ஒரு சுபகான் சொன்னா ஒரு சுபகான் சொன்னா எவ்வளவு பெரிய மரத்தை அல்ல கொடுக்கிறான் தெரியுமா ஐநூறு வருஷம் தூரம் குதிரையில போனா அந்த நிலல தாண்டி ஒரு சொர்க்கவாதி ஒரு சுபகான் சொன்னா உள்ள நன்மை ஆயிரம் சொல்லித்தான் வைங்க அப்ப இந்த துணியால இடம் இருக்கா துணியால இடம் இருக்கா அது அனுபவிக்க இடம் இருக்கா நேரம் இருக்குதா காலம் இருக்குதா இல்ல கண்ணியமானவர்களே இது தற்காலிகமான உடம்பு ஆனால் உயிர் அது நிரந்தரமானது அது பெரியார் பிரயாணம் செய்து கண்ணியமானவர்களே இந்த உடம்பு சொர்க்கத்துக்கும் போறதில்லை அதே மாதிரி இந்த உடம்பு நரகத்துக்கும் போறதில்லை நரகத்துக்கு போற உடம்பு என்ன சொன்னாங்க ரசூ இல்லாய் சல்லாலே செல்லாம ஒரு நரகவாதியுடைய பள்ளி இருக்கிற பள்ளி உகது மலை போல உகது எவ்வளவு பெருசு ஒன்பது கிலோமீட்டர் தூரம் அப்ப ஒரு பள்ளி ஒன்பது கிலோமீட்டர்னா முப்பத்தி ரெண்டு பள்ளி பாருங்க அது எவ்வளவு பெரிய பள்ளி வாய் தேவை அந்த வாய்க்கு எப்படிப்பட்ட முகம் அந்த முகத்துக்கு எப்படிப்பட்ட தலை அந்த ஏற்ற எப்படிப்பட்ட உடம்பு சுபகானல்ல கற்பனை கேட்டாரு இதெல்லாம் யாரோ எவரோ சொன்னதில்லை கற்பனை கதை இல்ல கண்ணியமானவர்களே நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கம்பெனி நதிகள் நாயகம் செல்லல்லா ஆலேஸ்வரம் சொன்னதை ஒரு நரகவாதி பள்ளி உங்க மலையை போலன்னா ஒன்பது கிலோமீட்டர் தூரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சொன்னாங்க பகுதுபூமி சுனுல் ஒரு நரகவாதி தொடை இருக்குது தொடை பைபா என்ற மலையை போல இருக்குமாம் பைபா என்ற மலை ஓமகாதி ஹூமா வைன மதீனா ஒரு நரகவாதி உட்கார்றதுக்கு மக்காவுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில எவ்வளவு தூரம் நானூறு கிலோமீட்டர் தூரம் தேவை ஒரு நரகவாதி உட்கார்றதுக்கு உடம்பாது அப்ப இந்த உடம்பாது நம்ம உட்கார்றதுக்கு எவ்வளவு இடம் தேவை நம்ம உட்கார்றதுக்கு எவ்வளவு இடம் தேவை சும்மா சரி துணியால் அல்ல அந்த உடம்ப தந்துட்டான்னு வைங்க இந்த பள்ளி எவ்வளவு பெருசா கட்டணுமா ஸ்ரீலங்கா போதாது ரெண்டு பேர் உட்கார்றது மேலான பெரிய சகோதரர்களே இந்த உடம்பு நரகத்துக்கு போறதில்லை சொன்னாங்க பாருங்க இந்த உடம்புல கொஞ்சம் கீறிட்டா ரத்தம் வந்துரும் அவ்வளவு லேசான சதை ஆனால் ஒரு நரகவாதியுடைய சதை இருக்குதே எவ்வளவு தடிப்பம் தெரியுமா இல்ல ஜில்துல் காஃபி வாரு பவுனதிரா நாற்பத்தி இரண்டு மூலம் ஒரு நரகவாதியோட தோல் தடிப்பம் இந்த தோல் இருக்குதே நாற்பத்தி இரண்டு மூலம் எப்பயாவது நம்ம கொஞ்சம் சிந்திச்சிருக்கிறோமா அது நான் எங்க இருந்தேன் நான் இப்ப எங்க இருக்கிறேன் நான் எங்க போக போறேன் என்ன நோக்கம் என்ன அல்ல இந்த வானத்தை சும்மா படைச்சானா இந்த பூமியை சும்மா படைச்சானா காத்து தேவை தண்ணி தேவை மழை தேவை இதெல்லாம் சும்மா படைச்சானா நான் என்ன வாழ்க்கை வாழ்றேன் எங்க வாழ்க்கைக்கும் காப்பீட வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் என்ன இருக்கு வித்தியாசம் எனக்கு அல்ல இவ்வளவு சிறப்புகளை எண்ணியத்தை தந்திருக்கிறானே நான் எப்படிப்பட்டவன் நான் எங்கே போக வேண்டியவன் என் வாழ்க்கை லட்சியம் என்ன என் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன கண்ணியமானவர்களே நம்ம ஒரு பிரயாணம் போக போறோம் ஒரு பெரிய ஒரு சொர்க்கத்துக்கு போக போறோம் நரகத்தை தாங்க முடியாது இந்த உடம்ப தான் நரகத்துல நெருப்புல போட்டா கரிஞ்சிடும் இந்த உடம்ப நெரு நெருப்புல போட்டா இல்லாமல் ஆயிரும் ஆனா அந்த உடம்பு இருக்கிறது நிரந்தரமான உடம்பு இது தற்காலிகமான உடம்பு நிரந்தரமான உடம்பு சொன்னாங்கிற சுசல்லாலை செல்லம் நரகத்துல போட்டா குல்லமா நவ்விஜத் ஜுலூதுவும் அல்லாஹ் இப்படிப்பட்ட உடம்பை ஆக்கி எப்படிப்பட்ட உடம்பு தொடை பைவான்ற மலையை போல ஒவ்வொரு பல்லும் உணவு மலையை போல உட்காரத்துக்கு மக்காவுக்கும் அதனாவத்து இடம் தேவை இப்படிப்பட்ட உடம்பை ஆக்கி அல்லாஹ் நரகத்துல போட்ட உடனே உடம்பை அந்த நெருப்பு கறிக்கும் கரிக்கும் அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்வான்

கொள்ளுங்கள் சகோதரர்களே அல்லாஹ் இந்த கோடிக்கணக்கான பொறுமதியான கண்ணை சும்மா தரல்ல கோடிக்கணக்கான பொறுமதியான காதை சும்மா தரல்ல இந்த நாக்கை சும்மா சும்மால்ல கை கால் சும்மா தரல ஒரு முஸ்லிமாக சும்மா பிறக்க சும்மா இல்லை சோதரர்களே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் குஸ்மான தாலா இந்த ஜமான் எங்களை வாழ்த்துக்கான் ஆனால் நாங்கள் பாக்கியசாலிகள் அல்லாவுக்கு விருப்பமானவர்கள் சொன்னாங்க செல்லம் தோழர்களே நீங்க பத்துல ஒண்ண விட்டாலும் தோல்வி அடைஞ்சிருவீங்க ஆனா ஒரு காலம் வரும் பத்துல ஒண்ணு எடுத்தாலும் வெற்றி பெற்றுவான் மேலான பெரியாலை சோதரர்கள் ஆகையால் எங்களுக்கு ஒரு மௌத் இருக்குது

சூல்லக்கூடிய ஆடை தேவையா அல்லாவுக்காகவே நீ அஞ்சு கொள்ளுங்கள் காலிலே விழுவதற்கும் தயார் காலிலே விழுவதற்கும் தயார் தேவையில்லாத சினிமா பார்க்காயிங்க தேவையில்லாத பாட்டு கேட்காயிங்க அல்ல ஹராமாக்கியது ஹராமாக்கியதுதான் எந்த கும்பலாலும் மாட்ட முடியாது எந்த சக்தியாலும் மாட்ட முடியாது அல்ல உடைய பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் பாஸ் ஆயிருச்சுன்னா அதுதான் சட்டம் அதுதான் நீதி அது யாரும் மாற்ற முடியாது சோதரர்களே அல்லாவுக்காக வேண்டி எகூதிகளை விடுங்க எகூதிகளோட ஆடையை விடுங்க எகூதிகளோட வீட்டு திட்டத்தை விடுங்கள் எகூதியுடைய திருமணங்களை விடுங்கள்